நிறைய பேர்த்துக்கு வேண்டுதல் பண்ணி
வேண்டுதல் இங்க வந்து வழிபட்டு வேண்டிட்டு போறவங்க இந்த மாதிரி நாங்க வேண்டிட்டு போனது நிறைவேறிடுச்சு. அதனால வந்து இங்க வந்து கண்கூடா நான் பார்த்தது பூக்குழிக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி
ம், ம், ம்.
குழி வெட்டுவாங்க.
ஆமா.
அந்த குழி தோண்டும் போது போன வருஷத்தோட கங்கு நெருப்பு.
ம், ம்.
ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் அன்னதானம் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த கோயிலோட குருநாதர் ஸ்ரீல ஸ்ரீ சிவசிதம்பரம் ஐயா அவர்களோட
ஆ ஐயா வணக்கம்.
நமச்சிவாயம். திருச்சி
நமச்சிவாயம். ஆ, உங்க பேர்?
கருப்புசாமி.
இப்போ நம்ம சிறுமலையில், எங்கள் dindigul சிறுமலையில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இந்த கோவில் என்ன என்ன, என்ன சாமி இது?
இங்கே வந்து சிவசக்தி, சிவனும் பார்வதியும் ஒரே லிங்கத்தில் பாவிக்கிறாங்க.
ம், ம்.
இந்த ஆசிரமம் எதனால உருவாக்கப்பட்டதுன்னா, வெள்ளிமலை ஆண்டவர், மலை மேல வெள்ளிமலை ஆண்டவர் இருக்காரு.
ம்.
வரலாற்று சிறப்பு சிறப்பு மிக்க அந்த கோவிலுக்கு வெறும் பக்தர்களுக்கு அன்னதானம் போடுறதுக்காக இந்த கோயில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் அன்னதானம் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த கோயிலோட குருநாதர் ஸ்ரீல ஸ்ரீ சிவசிதம்பரம் ஐயா அவர்களோட தியான தியானத்துல வந்து
ஓகே.
பேசுங்க.
தியானத்தில் வந்து காட்சி கொடுத்ததின் பேர், அவருக்கு தியானத்தில் காட்சி கொடுத்ததின் பேர் சிவலிங்கத்துக்குள்ளேருந்து அம்மன் காட்சி கொடுத்துருக்காங்க.
ம்.
அதன் பேரில் அப்படின்னு சிலை வடிச்சிருக்கோம்.
இது சிவலிங்கத்துக்குள்ள இருந்து வந்ததா அந்த சிலை?
சிவலிங்கத்துக்குள்ள முழு அம்மனாக இருக்காங்க.
முழு அம்மனா இருக்கு. இது எப்படி உருவானதா?
இல்லை இல்லை, சிலை செய்யப்பட்டு அதுக்கப்புறம் நிறுவப்பட்டு.
இல்ல செஞ்சதுதான். எத்தனை வருஷமா அந்த கோவில் இங்க இருக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்த பில்டிங் கட்டினது.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன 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 மாறுதலோட அப்படியே வந்திருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறில் இங்கே சில நிர்வகிச்சது.
சாமி, இப்போ இங்கே அன்னதானமாக கொடுக்குறீங்க. அந்த அன்னதானம் ரெகுலராக தினமும் கொடுத்துட்ருக்கீங்களா, வழங்கிட்டு இருக்கீங்களா?
எல்லா நாளும் எல்லா வேலையும் பசின்னு வர்றவங்களுக்கு அன்னதானம்.
ம்.
இந்த நாள் இந்த நேரம் இந்த மாதிரிலாம் கிடையாது.
அன்னதானம். ம் ம்.
எல்லா நாளும் எல்லா வேலையும் எல்லா நாளும் அன்னதானம்.
இருபத்தி நாலு மணி நேரம்.
இருபத்தி நாலு மணி நேரமா?
பசின்னு வந்தால் சாப்பாடு.
நம்ம கோயிலோட பெருமை என்ன இந்த கோயிலோட?
அன்னதானம் தான் பிர பிரதானம். இந்த கோயிலில் சிவசக்தி அம்மனோட அருள்னு பார்த்தோம்னா கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாண பாக்கியமும், குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரமும் கொடுக்குறாங்க.
ம் ம். ம். ம் ம்.
மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி இந்த திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் நேர்த்திக்கடன் நடத்துகிறவங்க பூக்குழி மிதித்து அவங்களோட நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவாங்க.
ம்.
நல்ல விமர்சையாக இருக்கும்.
அப்போ இந்த கோயிலுக்கு வந்து கல்யாணம் ஆ- ஆகாதவங்க, இந்த மாதிரி குடும்ப கஷ்டமாக இருக்கிறவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு போனவங்க, இந்த மாதிரி ஆஹ், ஒரு த ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிறவங்க மட்டும் இந்த கோயிலுக்கு வந்து எந்த வே- எல்லா
பொதுவா எல்லா வேண்டுதலுக்கும்
இந்த
வேண்டுதலுக்கும்
எல்லா வேண்டுதலுக்கும்
கோயிலோட விதியன்னு பார்த்தோம்னா உடலும் உயிருமா இருக்கு.
அது மாதிரிலாம்
இந்த கோயிலோட சிவனும் பார்வதிங்கிறது உடலும் உயிரும் சேர்ந்த வாக்குல இருக்கு.
ம் ம் ம்.
அப்போ ஆஹ் சிவன்கிறது உடல், சக்திங்கிறது உயிர்.
ம்
அப்போ உயிர் உடலும் உயிரும் ஒன்றா இருந்த வாக்குல.
ம்.
இன்னொன்று ஒரே தம்பதிகளாக இருக்காங்க. அதாவது ஆண் பாதி பெண் பாதியாக இருந்து தான் நிறைய இடத்துல காட்சி கொடுப்பாங்க. இங்கே முழு சொரூபமாக சிவலிங்கமும் முழுசாக இருக்கும், அதுக்குள்ளேயே சக்தியும் கா காட்சி கொடுப்பாங்க.
ம். இப்போ அ கல்யாணம் ஆகாதவங்களாம் இங்கே வந்து கல்யாணம் ஆகுதுன்னு சொல்றீங்களா? அந்த மாதிரி யாராச்சும் வந்திருக்காங்களா இங்கே? இங்கே வந்துட்டு போய்
நிறைய வர்றாங்க.
நிறைய நிறைய
நிறையா
நிறையா வந்திருக்காங்க.
பேர்த்துக்கு வேண்டுதல் பண்ணி
இங்க வேண்டுதல் இங்க வந்து வழிபட்டு வேண்டிட்டு போறவங்க இந்த மாதிரி நாங்க வேண்டிட்டு போனது நிறைவேறிடுச்சு, அதனால வந்து இங்க வந்து அவங்களால ஆனது செய்யறாங்க.
ம் ம்.
திரும்ப வந்து கும்பிட்டுட்டு போறாங்க.
அன்னதானம் அதனாலேயே நடக்கும்.
ம் ம் ம்.
அவங்க சந்தோஷமா போறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வேண்டிட்டு போனோம், நடந்தது அப்படின்னு திரும்ப திரும்ப வர்றாங்க.
ம் ம் ம். திரும்ப திரும்ப.
அவங்க வந்து ஒரு நாலு பேருக்கு சொல்றாங்க, அவங்களும் இன்னார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வர்றாங்க.
ம் ம் ம். ஏன்னா இப்போ இந்த கோயிலுக்கு வந்து அரசாங்கத்துல இருந்து ஏதாச்சும் சலுகை கிடைக்குதா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல
நாங்கள் ப்ராப்பராக வர்றவங்களோட பணத்தை வாங்கி நாங்கள் ஏடிஜி வரைக்கும் வருமானத்தை வருமான
ம் ம்.
இல்ல ஒரு ட்ரஸ்ட் இருக்கு.
வரியெல்லாம் கட்டிகிட்டு இருக்கோம். ட்ரஸ்ட்டு போட்டு இந்த இதை கரெக்டாக ப்ராப்பராக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம் ம். ப்ராப்ளம்.
இங்கே வந்து விசேஷம்னு பார்த்தோம்னா பௌர் பௌர்ணமி அமாவாசைக்கு வந்து யாக வேள்வி நடக்கும்.
ம் ம்.
அதே போல் பிரதோஷ டயத்தில் வந்து யாக அபிஷேகங்கள் நடக்கும். அதுக்கு அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்டவங்க வருவாங்க. அமாவாசைக்கு வர்றவங்க வருவாங்க, பௌர்ணமிக்கு வர்றவங்க வருவாங்க, பிரதோஷத்துக்கு வர்றவங்க தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் வந்து போவாங்க.
சாமி, வருஷத்துல எத்தனை தடவை எத்தனை நாள் வந்து அ, அ, இந்த சிவன் சக்திக்கு வந்து பூஜை நடக்கும் வருஷத்துல?
அப்படி இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
மாசம் மாசம்.
மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமி டயத்தில் யாக வேள்வி நடக்கும், அபிஷேகங்கள் நடந்துகிட்டு இருக்கும்.
ம் ம்.
சோமவாரம் திங்கக்கிழமை நாளைக்கு அபிஷேகங்கள் நடக்கும்.
ம் ம்.
அபிஷேகங்கள் பண்ணி அதுக்கப்புறம் அலங்காரம் மாற்றுவாங்க.
இந்த டேட்ல இல்லை, இந்த டேட்டு தான் பண்ணணும், இந்த டேட்டில் வந்து எப்படி சொல்கிறதுன்னா சாமி இந்த டேட்டில் தான் கும்பிடுவோம் அப்படின்னு ஒரு டேட்டில் வச்சுருப்பாங்கல்ல.
அது கும்பாபிஷேகம், அது திருவிழா. திருவிழா வந்து மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி திருவிழா.
திருவிழா.
இங்கே ரொம்ப விமர்சை திருவிழா வந்து அதிவிமர்சையாக இருக்கும்.
திருவிழா திருவிழாவும் வைப்பீங்களா இந்த கோயிலுக்கு? ம் ம் ம்.
டிசம்பர் இருபத்தஞ்சு.
உள்ளா இருபத்தஞ்சு இருபத்தாறு அது ஏதோ ஒரு நாள் மாறும்.
டிசம்பர் இருபத்தஞ்சு
மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி மாறாது.
மாறாது.
மார்கழி தமிழுக்கு தமிழ் மார்கழி பதினொன்று ஐயப்ப பக்தர்கள் மாலை போட்டு மண்டலம் முடிகிற அன்னைக்கு இருக்கு இல்லைங்களா, அன்னைக்கு வந்து இங்கே பூக்குழி எல்லாம் மிதிச்சு நேர்த்திக்கடன் நிறைய பேர் விமர்சையாகும்.
ம் ம் ம். இங்கே பூக்குழிலாம் மி மிதிப்பாங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது எந்த டேட்டு?
மார்கழி பதினொன்று.
மார்கழி பதினொன்று.
மார்கழி பதினொன்று விடிய காலம் ஆறு மணிக்கு ஆரம்பிப்போம்.
ம் ம் ம்.
சாயங்காலம் ஆறு மணிக்கு இறங்கி முடிச்சிருவாங்க.
இறங்கி முடிச்சிருவாங்க.
ம் ஒரு முந்நூறு நானூறு பேர் வருவாங்க.
இங்க ஒரு கண்கூடா நான் பார்த்தது பூக்குழிக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி
ம் ம். ம் ம் ம்.
குழி வெட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த குழி தோண்டும் போது போன வருஷத்தோட கங்கு
கங்கு.
ம் ம்.
நெருப்பு இவ்வளோ பெருசு அணையாம அப்படியே எரிஞ்சிட்டே இருந்தது.
எரிஞ்சிரு.
நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன், பார்த்துட்டே இருக்கேன். அது ஒரு பெரிய ஆச்சரியம்.
இந்த மாதிரி அதிசயம் வே- ஏதாவது நட நிறைய நடந்திருக்கு அந்த கோயில்.
நிறைய நடந்திருக்கு. நம்ம பார்த்தது இதுதான்.
ம் ம்.
நிறைய பார்த்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? ஒரு வருஷமா எரிஞ்சிட்டு இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம்
ஒரு வருஷம் அந்த கங்கு எரிஞ்சிட்டே இருக்கு.
எரிஞ்சிட்டே இருக்கு.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் திறப்போம்.
இனி ஒரு வருஷத்துக்கு ஒரு இது நம்ம
நான் இங்கே முன்னாடி இருக்கு வாசல்,
ம் ம்.
எடுப்போம்.
இங்கே தான் பூக்குழி எடுப்போம்.
ஆ ஆ.
உள்ள கங்குக்கு உள்ளேயே, பூக்குழிக்கு உள்ளேயே.
பூங்குழிக்குள்ளேயே எரிஞ்சு ஒரு வருஷமா எரிஞ்சிட்டு இருக்கு.
எரிஞ்சிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நம்ம மழையெல்லாம் வந்திருக்கும்ல, அதுல?
அதெல்லாம் வந்தாலும் கூட
அப்படியே எரிஞ்சிட்டே நம்ம ஃபுல்லா மூடிடுறோம்ல, மண்ணுல குழி மூடிடுறோமே.
ஆ ஆ ஆ. உள்ள இருந்திருக்கு. இது ரொம்ப அதிசயமா இருக்கு. ஏன்னா அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரத்துல எல்லாத்தையும் அம அமர்ந்துரும். ஒரு ஒரு நாள் எல்லாமே அ- அணந்துரும்.
அதான்
அந்த குழி வெட்டினவங்களுக்கே ஆச்சரியம்,
ம் ம் ம்.
எங்களுக்கு ஆச்சரியம். இது வரைக்கும் நாங்க எவ்வளவுதான் பார்த்திருக்கோம், இந்த மாதிரி அதிசயத்தை பார்த்ததே இல்லை.
அப்ப இந்த கோயில்ல இந்த- இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. உங்க கண்ணுக்கு பட்டது இந்த ஒரு அதிசயம்.
ஆமா, இது ஒண்ணு நிறைய ஆனா வந்து சொல்றாங்க.
ம் ம் ம்.
இன்னொன்னு என்னன்னா, நம்ம நினைச்சது நடக்குது.
ம் ம் ம்.
நீங்க வேண்டிட்டு போனது நடக்குது. இது வேண்டிட்டு போனா அது இதுன்னு, ஆனா அதை நம்ம கேட்க முடியாது. நீங்க என்ன வேண்டிட்டு போனுங்க அப்படின்னு.
அது கேட்க முடியாது.
நாங்க வேண்டிட்டு போனாங்க சாமி, நடக்குது, நடந்துச்சு அப்படின்னு திரும்ப வந்து சாமி கும்பிட்டுட்டு போறாங்க.
அவங்க அவங்களால முடிஞ்சது ஏதாச்சும் ஒரு அன்பளிப்பு இந்த தனியாக செஞ்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க.
செய்யறாங்க செய்யறாங்க செய்யறாங்க. அந்த மாதிரிதான் இது இப்போ நடந்துட்டு இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் அன்னதானங்கிறது வந்து
உண்மைங்கிற ஒரு
ம் ம் ம்.
பக்தர்கள் கொடுக்குற நன்கொடை தான்.
Okay sir.
அது வந்து ட்ரஸ்ட் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ட்ரஸ்ட் வச்சு ரெகுலர் தினமும் அந்த அன்னதானத்தை வழங்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இருபத்தி நாலு மணி நேரம்,
எல்லா நாளும் எல்லா வேலையும், சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர்.
எல்லா வேலையும்.
டைமிங்கே கிடையாது.
பசின்னு வர்றவங்களுக்கு பட்டினியோட அனுப்ப மாட்டீங்க
ஆமா, எப்ப வந்தாலும் சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம். எப்பயுமே ஒருவேளை சாப்பாடு இல்லைன்னா கூட கொஞ்ச நேரம் உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து அனுப்பிவிடுவோம்.
எப்பவுமே. ம் ம்.
இல்லைங்கிற பட்சத்துக்கு, ஒருவேளை இல்லாத பட்சத்துக்கு.
இல்லைங்கிற பட்சத்தில்
ஆனால் இருக்கும், எல்லா நாளுமே இருக்கும்.
நீங்க இந்த கோயிலில் இப்போ என்னவா இருக்கீங்க? பூசாரி.
இல்லை, இங்கே வந்து அறங்காவலராக இருக்கும்.
எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
நம்மளோட குருநாதருக்கு அப்புறம் அந்த வழியில பின்னாடி தொடர்ந்து போயிட்டு இருக்கோம்.
ம். ஆனால் நீங்க எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
நான் வந்து ஒரு அஞ்சு வருடம்.
இவர் மெயினுங்க.
மெயின் நீங்க.
இவங்கெல்லாம் இவர் தான் வந்து பிரதிபலன் பார்க்காம
அவர்
ம் ம் ம்.
வந்து தொண்டு செய்யறவங்க. இவங்கெல்லாம் திண்டுக்கல்ல
ம் தொண்டு செய்கிறவங்க.
உடல் உழைப்பு, எந்த ஒரு இது வேணாலும்
இருந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் என்னைக்கு கேப்பு
ம் ம்.
உடல் உழைப்பு கொடுப்பார்.
லீவ் கிடைக்குதோ கிடைக்கிற அன்னைக்கு இங்க வந்து
ஐயா நீங்க என்னவா இருக்கீங்க?
நான் இங்க வருவேங்க, அப்பப்ப வருவேன்.
ம் ம் ம்.
குருநாதரோட ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர்.
என்ன என்ன வருவேன், அப்பப்போ வருவேன், சாமி கும்பிட்டு மனசுக்கு அமைதியா இருக்கும்.
தொண்டர் தான். ஆ.
மெயின் அதுதான். இங்க வந்துட்டு போனோம்னா எந்த இங்க ஃபோன் எடுக்காது, நமக்கு ஃபோனும் வராது.
ம், ம்.
நிம்மதியா வந்தோமா, உட்காந்தோமா, சாமி கும்பிட்டோமா, சாப்பிட்டுட்டு திரும்ப கொஞ்ச நேரம் தியானத்துல உட்காந்துட்டு அப்படியே போறதுதான்.
நிம்மதியை தேடி இங்கே கோயிலுக்கு வர்றீங்க.
அதேதான்.
ஆனால் நிறையா கோயிலில் இப்போ எப்படி சொல்றதுன்னா, ஃபேமஸ்க்காகவே கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிம்மதிக்காக இப்போ யாரும் வர்றதில்லை நிறையா கோயிலுக்கு.
இந்த கோயிலுக்கு பார்த்தோம்னா இது வரைக்கும் விளம்பர போர்டு அங்கங்கன்னு எங்கேயும் அதிகமாக வச்சிருக்க மாட்டோம்.
கோயில்
ஏன்னு கேட்டா இந்த விளம்பரம் வந்து மக்களோட மக்களா மக்களோட விளம்பரமா இருந்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ம் ம்.
அந்த அன்னதானம் போடுறத கூட பசிச்சுன்னா சாப்பிடுங்க அப்படிங்கிறதோட இருக்குமே தவிர்த்து எல்லா இடத்துலையும் போர்டெல்லாம் இங்கே அன்னதானம் நடக்குது நடக்குதுன்னு எங்கேயும் போடுறது இல்லை.
ம் ம். அது
ஏன்னா மக்களோட விளம்பரம் மக்களுக்காகவே அப்படிங்கிறது தான்.
இப்போ நிறையா கோயில் இதே மாதிரி சின்னதுலேருந்து ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு கொஞ்சம் பெருசானவுடனே பணக்காரங்களுக்கு ஒரு வழி, ஏழைகளுக்கு ஒரு வழின்னு போகுது. இந்த கோயிலும் வருங்காலத்தில் அந்த மாதிரி ஆகுமா?
இல்ல இல்ல எந்த
அதனாலதான் இதனோட அமைப்பையே மாத்தாம இருக்கிறது.
பழமை மாறாம வச்சிருக்கிறதுக்கு காரணம், இது ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்த வழிபாட்டுக்கு கொண்டு வந்தது.
ம் ம் ம். ம் ம்.
தொண்ணூத்தி ஏழுல இங்க பில்டிங் ஆயிடுச்சு.
ஆ ஆ.
ஆனா அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்துக்கும் சம பந்தி. நீங்க அங்க அன்னதானத்தை பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாரையுமே சமமா ப-, பாய் விரிச்சு பந்தியில உட்கார வச்சு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேணுங்கிறத என்ன என்ன வேணும்னு சொல்லி நாங்களே கேட்டு ஒவ்வொன்றையும் பரிமாறுறோம்.
ஆ.
ஒருத்தவங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் அதை கூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த அன்னதானமே ஆரம்பிப்போம்.
ம் ம்.
அது எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கூட்டமா வந்தாலும் சரி,
திருப்தியா சாப்பிட்டு எந்திரிக்கணும். போதும்னு சொல்லணும் அவங்க.
ஆமா ஒரு
நிக்க வச்சு அந்த இருபத்தஞ்சு பேர் உட்கார்ற இடத்துக்கு எங்களுக்கு தகுதிக்கு அளவுக்கு தான் உட்கார வச்சு பண்ணுவோம்.
ம் ம்.
அதே மாதிரி இன்னைக்கும் நடைமுறையில அதே தான் போயிட்டு.
ஒரு சில கோயிலில் வந்து சாப்பாடு போடுவாங்க, போட்டோன்னே அடுத்த ஆள் அதே இடத்துல குழம்பு கிழம்பு ஒட்டி கிடக்கும், அங்கனே உட்காந்து எழுந்திரிச்சு.
இல்ல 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 நீங்க அந்த அன்னதான கூடத்தை போய் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா.
ஆனால் இங்கே பரவாயில்ல, நான் பார்த்தேன் பார்த்தேன் நல்லா இருந்துச்சு.
ஆஹ் ஏன்னா காலையில இருந்து நடக்கும், காலையில இருந்து இந்த அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும்.
ம் ம்.
எந்த ஒரு குறையும் இல்லாம லைட்டா சாம்பார் சிந்திச்சோ குழந்தைங்க ஏதோ கொட்டி விட்டாலும் கூட உடனே தொடச்சு சுத்தம் பண்ணிட்டு தான் அடுத்தவங்களை உட்கார வைப்போம்.
அடுத்த அடுத்த
அடுத்த அளவு.
ம்.
ரொ- ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க, நன்றிங்க.
நன்றிங்க.
நமச்சிவாய்.
நமச்சிவாய ஐயா வணக்கம்.
சாப்பிட்டு போங்க.
வணக்கம்.
சிவலிங்கத்துக்குள்ள சிவனே இருப்பார், லிங்கோத்பவரா இருப்பாங்க.
ம். ஆமாம், இங்கேயும்
இங்கதான் சிவலிங்கத்துக்குள்ள அம்பாள் இருக்காங்க. அதனால அம்மா அப்பாட்ட எப்படி சொல்றோம் அந்த மாதிரி இங்க வந்து சொல்லும் போது சிவசக்தியா இருக்கும்போது அம்மையப்பன் தரிசனம் கிடைக்கும் போது நினைச்ச காரியங்கள் நிறைவேறும்.
பக்கத்தில் விநாயகர் இருக்காங்க. ம் ம்.
குலதெய்வத்தை வேண்டிட்டு இஷ்ட தெய்வத்தை வேண்டும் போது தடைகள் விலகி எல்லாமே ஜெயமாகும். நமஸ்காரம்.
ஓ நமச்சிவாய, ரொம்ப நன்றிங்க.
நம்ம குருநாதர் பேர் வந்து ஸ்ரீலஸ்ரீ சிவசிதம்பரம் ஐயா.
ம்.
இவங்க தான் இந்த அன்னதானத்தை ஆரம்பிச்சவர். எல்லா நாளும் எல்லா வேலையும் தாய் உள்ளம் கொண்டு வர்றவங்க யாரா இருந்தாலும், அவங்க எப்படி இருந்தாலும் சரி, வர்றவங்க யாரா இருந்தாலும் அந்த அன்னதானத்தை தங்கு தடையின்றி யாருக்கா இருந்தாலும் கண் கண்டிப்பா அவங்களுக்கு பசியார தான் அனுப்பிவிடணும்.
தாய்
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறத வச்சு கூட அனுப்பி விட்டுருவார்.
புரியுது.
ஆமா ஆமா.
ஐயா இப்போ ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாங்களா, இருக்காங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐயாவோட ஜீவசமாதி ஆயிட்டாங்க.
இருபத்தி மூணுல. இப்போ ரெண்டு இங்கே நேராக இங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க.
எங்க எங்க ஜீவசமாதி ஆயிருக்காங்க? சரி சரி.
அவங்களுக்கு நித்தியப்படி அபிஷேகம் நடக்கும் டெய்லியும்.
இவங்களுக்கும் நல்லா இதே மாதிரி சிறப்பாக பண்ணு பண்ணிட்டு இருக்கீங்களா?
திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் குரு பூஜை நடக்கும்.
ம் ம். குரு பூஜை.
அடியார்கள் ஆயிரம் பேருக்கு வர வச்சு அவங்களுக்கு அன்னதானம், வஸ்திரதானம், காணிக்கை இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
அவ சித்தர்கள் தான் நிறைய பேர் வருவாங்க.
சித்தர்கள்லாம் வருவாங்களா? சித்தர்கள் அது ஆ
அதே மாதிரி மாதம் மாதம் சதய நட்சத்திரத்தில் யாக வேள்வி நடக்கும் நைட்டு.
சித்திரை மாதம் மட்டும்தான் உங்களுக்கு பூஜை நடக்குமா?
குரு பூஜை வந்து சித்திரை மாதம் மட்டும் நடக்கும்.
சித்திரை மாதம் மட்டும்.
மற்றபடி மாதம் மாதம் சதய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே யாக வேள்வி நடத்தி பதினாறு வகை அபிஷேகங்கள் நடந்து அலங்காரம் பண்ணிடுவோம்.
ம் ம். அப்போ ஐயா தான் இங்கே வந்து இது தோன்றதுக்கான காரணம், ஆரம்பிச்சது காரணம் இவர் தான்
இதை ஆரம்பிச்சது இவர் தான். இவருக்கு தான் அந்த காட்சி கொடுத்துருக்காங்க.
காட்சி கொடுத்தது
சிவசக்தியா காட்சி கொடுத்தது இந்த ஐயாவுக்கு தான்.
இந்த ஐயாவுக்கு. அதனால தான் இப்போ இந்த அளவு டெவலப் பண்ணது காரணம் முழுக்க முழுக்க இவங்க தான்.
ஆமா, இவர் தான் காரணம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆணி பதுகையில ஐயா டெய்லியும் காலையில ஒரு அரை மணி நேரம் நின்று தியானம் பண்ணுவாங்க.
ம் ம். ஓ, அவங்க உபயோகப்படுத்தினது.
அவர் நின்றுட்டு இருந்த பாதம், அவர் உட்கார்ந்துருந்த இந்த பாதுகை, இந்த இடத்துல தான் அவர் உட்கார்ந்துருப்பாரு.
ம் ம் ம். ஓ ஆ ஆ ஆ.
ஆனா சமையல் வேலை எல்லாமே அவரே தான் பார்ப்பார். யாரையும் பண்ண விட மாட்டாங்க.
ஒரு ஆள் எல்லா சமையலும் பார்க்குறது, சாப்பாடு ஆக்கிறது எல்லாமே.
அவரே எல்லா வேலையும் பார்த்துருவார். சாப்பாடாக்குறது, காய்கறி வைக்கிறது, சாம்பார் சாம்பார் வைக்கிறது, ரசம் வைக்கிறது, இது எல்லா வேலையும்
ஏன் அப்படி அவர் ஐயாவே ஒரு ஆள் பார்க்கறது எதனால?
ஒன் ஒரு ஆள்னா அவர் மட்டுமே இல்லை, அவர் மெயினாக இருக்கும்.
ம் ம்.
அவர் எல்லா வேலையும் பண்ணுவார். கூட இருந்து நாங்கள் ஒத்துழைப்பு பண்ணுவோம்.
ஓ,
இந்த வெஜிடபிள் கட் பண்ணி கொடுக்குறது, கட் பண்ணி.
கட் பண்ணி கொடுக்குறது.
ஆமாம், மற்றபடி எல்லா வேலையும்
இப்போ மக்களுக்கு உணவு அளிக்கிறதுலேருந்து ஐயாவுக்கு ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருக்கும்.
அவர் தான் இந்த இதை ஆரம்பிச்சது. இது எவ்வளவோ கஷ்டம்னா ஆரம்பத்துல கீழே போய் dindigulல போய் யாசகம் வாங்கிட்டு வந்து ஆரம்பிச்ச இடம் இது.
ம் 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 ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில போய் அரிசி வாங்கிட்டு வந்து அந்த இலவச அரிசியை வச்சு தான் இந்த அன்னதானத்தை ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா போய் இப்போ நல்லா வர்றவங்க இது இதெல்லாம் இன்னைக்கு வந்து கொடுத்தவங்க, இந்த அரிசி இந்த அரிசியெல்லாம் இன்னைக்கு வந்து கொடுத்தவங்க.
ம் ம் ம்.
அதுபோல என்னைக்கும் குறையா வண்ணம் நடந்துகிட்டே இருக்கு.
அது தினமும் இப்போ பக்தர்கள் வந்து ஏதாச்சும் ஒரு அன்னதானம் இங்கே வழங்கி வழங்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க.
வழங்கிட்டு தான் இருக்காங்க, வழங்கிட்டு
அப்போ ஐயாவுக்கு வந்து ஏழைகளுக்கு வந்து சோறு அளிக்கிறது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ரொம்ப எளிமையானவர்.
ஆ
அவருக்குன்னு சொத்து பத்து எதையும் பார்த்துக்க மாட்டாங்க. வர்ற காசை வச்சு அடுத்து நம்மளுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருப்பாங்க.
ஐயா வாழ்ந்தது ஃபுல்லாமே இங்கே தானா? இந்த இதே வீட்டில்?
ஆமா ஆமா, இதே ஊர் இதே ஊர் தான். ஐயாவோட குருநாதர் விட்டுட்டு போன பணியை அவர் செய்யறாரு.
ம் ம்
அவர் வந்து இந்த பில்டிங்கை கட்டி வச்சுட்டு ஸ்கூல் படிக்கணும், குழந்தைகள் எல்லாத்துக்கும் கல்வி அறிவு வேணுங்கிறதுக்காக கட்டி வச்சாரு.
ம் ம் ம். சரி சரி.
அவர் ஜீவசமாதி ஆனதுக்கப்புறம் அவரோட நிர்வாகம் இங்கே வந்ததுக்கப்புறம் இதை நல்ல வழியில கொண்டு போகணுங்கிறதுக்காக இந்த அன்னதானத்தை ஆரம்பிச்சு வர்ற பக்தர்கள் எல்லாத்துக்கும் இந்த அன்னதானம் கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த கோயில் கட்டணும்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
உங்களோட இந்த சேவை தொடரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
மேலும் மேலும் வந்து நிறைய ஏழைகள் வந்து சோறு இல்லாமல் இருக்கிறாங்க, அங்கங்கே வீடு கூட இல்லாமல் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இங்கே வந்து தினமும் மூணு வேளையும் அவங்க இல்லாதவங்களுக்கு உணவு அளிச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த சேவை மென்மேலும் தொடரணுங்கிறது எங்களோட மனமார்ந்த நான் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய.